Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninnai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. Ninai Charanadainthen என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. mahaperiyava வந்து நம்ம அத்வைத்த கிரந்தத்துல வந்து உலகமே ஒரு மாயை அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கா. அது என்னன்னா, ஒரு பாலைவனத்துல வந்து மான் கூட்டங்கள் நிறையா இருக்குமா. அந்த மான்கள் வந்து இந்த வெயில் காலத்துல வந்து ரொம்ப தாகம் எடுத்து ஹாஹான்னு தண்ணிக்கோசரம் அலையுமா. ஆனா தண்ணி எங்கேயான பாலைவனத்துல கிடைக்குமா? கிடைக்காது. அட்லீஸ்ட் அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சாலான அந்த மான்கள் போய் அந்த எங்க கிடைக்கிறதோ அந்த இடத்துக்கு அவ வந்து போய் அங்க தண்ணியை எடுத்து உயிர் வாழலாம். பாலைவனத்துல வந்து நமக்கு வந்து அந்த உஷ்ணத்தினாலையும் அந்த காற்று வெளி வந்து லேசாகிறதுனாலையும் அங்க வந்து இந்த ரிஃப்ளெக்ஷன் ரிஃப்ராக்ஷன் நம்ம சயின்ஸ்ல படிச்சிருப்போம். அதாவது பிரதிபிம்பம், ரிஃப்ளெக்ஷன், ரிஃப்ராக்ஷன்னா ஒளி சிதறல், அதனால ஏற்படுற அந்த ஒரு இல்யூஷன் தான் இந்த மாயைங்கிறது. That is கானல் நீர் அப்படிங்கிறது. நம்ம தூரக்கேந்து பார்க்கும்போது ஒரு நதி ஓடுற மாதிரி நமக்கு ஒரு தெரியும். இந்த மான்களும் அதை பார்த்துட்டு அங்கே தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் போயிட்டே இருக்கும். ஆனால் அது ரீச்சே பண்ண முடியாது, ஏன்னா அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. போக போக அது போயிட்டே இருக்கும். கடைசியில அந்த மான்கள் உயிரை விட்டுரும். மிருகுன்னா தேடல்னு அர்த்தம். அதனால்தான் மிருகம்னு சான்ஸ்கிரிட்ல மிருகுன்னா தேடல்னு அர்த்தம். ஸோ இந்த மிருகங் மிருகம்னு பேரே அதனால்தான் வந்தது. அது போல இந்த உலகமே ஒரு மாயை அப்படிங்கிறா. உலகம்தான் கண்ணுக்கு தெரியறதே அப்படிம்பேள், ஆனா இந்த காணல் நீர் தானே கண்ணுக்கு தெரியறது. அதே போல் உலகம்ங்கிறது ஒரு மாயைங்கிறத அத்வைத சாஸ்திரத்துல சொல்லியிருக்குன்னு பெரியவா சொல்லியிருக்கா. இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ப்ரொஃபசர் மணி டிராவிட் சாஸ்திரிகள் அவர்கள். இவர்கள் இந்தியன் பிலாசபி அதுல வந்து டாக்டரேட் பட்டம் பெற்றவர். சான்ஸ்கிரிட் மயிலாப்பூர் சான்ஸ்கிரிட் காலேஜ்ல வந்து மிமாம்சா அந்த டிபார்ட்மெண்ட்ல அவர் ப்ரொஃபஸராக இருக்கார். அவளோட அம்மா வழி தாத்தா வந்து காசி மன்னன் இருக்கார் இல்லையா, அவர் காசி கிங்குக்கு வந்து ஆஸ்தான வித்வானா இருந்தவர். ஸோ பரம்பரையே ஒரு வந்து ஒரு பண்டிட் ஃபேமிலி அவள்து. ஸோ இன்றைக்கு நம் நின்னை சரணடைந்தேன் ப்ரோக்ராம்க்கு அவ வந்திருக்கா. அவர்களை வருக வருக என்று வரவேற்போம். நமஸ்காரம் மாமா. நீங்க எப்பலேருந்து நீங்க வந்து சென்னையில இருக்கே? உங்க ஊர் பூர்வீகம் வந்து காசின்னு கேள்விப்பட்டேன் இல்லையா?
அதான் நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து சென்னையில் இருக்கேன்.
ஓஹோ,
அதுக்கு முன்னாடி காசியில் தான் இருந்தேன்.
சரி.
நான் படித்ததெல்லாம் காசி. ஆனால் பூர்வீகம் அப்படின்னு சொன்னால் காசின்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா எங்கள் அப்பா தாத்தாவெல்லாம் வந்து திருப்புவனம்ங்கிற அந்த இடத்துல தான் இருந்தா.
ம் திருப்பூவனம்.
அவருடைய திருப்பூவனம், ஆமாம் திருப்பூவனம் அப்படின்னு சொல்லுவாள், திருபுவனம் இல்லை.
தூவனம், ஓகே. திருப்புவனம் கிடையாது. ம்
அங்கே வந்து எல்லாமே பரம்பரையே வந்து கணபாடிகள் பரம்பரை தான், அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
ம்
அதுக்கப்புறம் தான் காசிலேயே நான் ரொம்ப நாள் இருந்தது காசியில் தான்.
சரி.
பிறந்தது தான் இங்கேயே தவிர மற்றபடி காசியில் தான் இருந்தேன்.
படித்தது எல்லாம்.
படித்தது அது எல்லாமே வாரணாசி தான்.
உங்களுக்கு மகா பெரிவாளோட ஏற்பட்ட முதல் தரிசனம் எப்ப, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து காசியில் வியாக்கரண சாஸ்திரம் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
எங்கள் மாதாமகர், அதாவது அம்மாவுடைய அப்பா, அவாலார் வந்து பண்டிதராஜ ராஜேஸ்வர சாஸ்திரிகள் அப்படின்னு பேர்.
ம். ம்.
அவெல்லாம் வந்து காசி ராஜ குருவாக இருந்தார்.
ம்.
அவர் ஒரு பாடசாலை நடத்திட்டு இருந்தார்.
ம்.
அவ அப்பா ஸ்தாபனம் பண்ணினது அந்த பாடசாலை.
ம்.
அந்த பாடசாலையில் தான் நான் நான்லாம் முதல்ல படித்தேன். படிக்கும்போது நான் வியாக்கரண சாஸ்திரம் எடுத்துட்டு படித்தேன்.
சரி.
அது எதுக்காக அப்படின்னு கேட்டாக்கா, மற்ற சாஸ்திரங்கள் எனக்கு அவ்வளோ உபயோகம் இல்லை, வியாக்கரண சாஸ்திரங்கிறது கிராமர் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வியாக்கரண சாஸ்திரம்.
சரி.
அதுதான் எனக்கு நல்லா உபயோகப்படும், அந்த சாஸ்திரத்தை நல்லா படிப்போம்னு படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
நான் எந்த குரு கிட்ட படிச்சுட்டு இருந்தேனோ அவர்கிட்ட ஒரு சுவாமிகள் ஒருத்தர் வருவார்.
ம்.
அந்த சுவாமிகள் வந்து எனக்கு அப்புறமா வேதாந்த வாத்தியாராக வந்தார். பண்டிதராஜா சாஸ்திர ரத்னாகர பிராந்தியங்கரை சுப்பிரமணிய சாஸ்திரிகள் அப்படின்னு.
ம்.
அவர் ஏற்கனவே அத்வைத சபா பண்டிதராக இருந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ரீடராக இருந்து அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பெரியவா சொல்லி காசிவாசம் பண்ணிட்டு இருந்தவர்.
ம். ம்.
அவர் அங்கே காசியில் ஹனுமான் காட்டுங்கிற இடத்துல சங்கர மடம் இருக்குது.
ம்.
அந்த சங்கர மடத்தில் பெரியவா சொல்லி இருந்துட்டு இருந்தா. அங்கே வந்து நித்தியம் பாஷ்ய பாடம் நடக்கும், வேதாந்த பாடம் நடக்கும்.
ம்.
ஒரு நாள் கூட விட்டு போகாது.
ம்.
எல்லாரும் பல பேர் வந்து கேட்பா.
ம்.
நான் இப்போ சொன்னேனே ஒரு சுவாமிகளை பற்றி, இவரும் அவர்கிட்ட வந்து நித்தியம் வேதாந்த பாடம் கேட்கறதுக்கு போவார்.
ம். சரி.
அங்கேயும் போவார், நான் வியாக்கரணம் படிக்கிற இடத்துக்கு இங்கேயும் வருவார்.
ம்.
அவர் மகாராஷ்டிர சுவாமிகள், மராட்டிக்காரர்.
சரி.
அவர் தான் வந்து என்ன அவர்கிட்ட சேர்த்து விட்டார் அந்த வேதாந்த படிக்கிறதுக்கு.
ம்.
அவர் எங்கள் அப்பா கிட்ட வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி mahaperiyava வந்து எங்கள் நான் பாடம் படிக்கிற இடத்துல எனக்கு சொல்லிக் கொடுக்குறவர் இருக்கார் பிராந்தியங்கிரி சாஸ்திரிகள், அவர்கிட்ட இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு நீ வேதாந்த பாடம் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
ம். ம்.
அதுவும் எதுக்காக அப்படின்னு கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அத்வைத சபாவுக்கு ஒரு சிலபஸ்
ம்.
தயார் பண்ணினா. மகாபெரிவாளும் கூட இருந்திருக்கா, பெரிய பண்டிதாள்லாம் கூட இருந்திருக்கா.
ம். ம்.
அதில் வேப்பத்தூர் சாஸ்திரிகள் அப்படின்னு சொல்லுவா, பண்டிதராஜா அப்படின்னு சொல்கிறது உண்டு, எஸ்ஆர்கே சாஸ்திரி, இந்த மாதிரி பெரியவாளெல்லாம் வச்சுருந்து அத்வைத சபான்னு ஒரு ரொம்ப பழங்காலத்து ஒரு சம்ஸ்தை இன்னும் இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
மகாபெரிவாளுக்கு பரமகுரு வந்து ஆரம்பித்த சம்ஸ்தை கும்பகோணத்தில்.
ம்.
அதில் வந்து வேதாந்தத்துக்கு நிறைய பரீட்சைகள்லாம் வச்சு சிலபஸ் எல்லாம் தயார் பண்ணி இந்த சிலபஸில் பரீட்சை கொடுக்கறதுக்கு யாராவது ரெண்டு வித்தியார்த்திகளை தயார் பண்ணுன்னு எங்கள் வாத்தியார்கிட்ட சொல்லியிருக்கார்.
சரி.
இதை வந்து இந்த சுவாமிகள் வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லி உங்கள் பையனை இதில் சேருங்கன்னு சொன்னார்.
ம் ம் ம்
நான் வியாக்கரணம் படிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னேன்.
ம்
அப்பா வந்து சரி பெரியவா சொல்லியிருக்கா இல்லையா, அதனால அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டார்.
ம் ம்
அப்போது அந்த வாத்தியார் வந்து அவருக்கு தான் பிராந்தியங்கிற சாஸ்திரின்னு பேர்.
சரி.
அவர் தான் எனக்கு குரு, வேதாந்தத்து குரு.
ம்
அப்போ தான் எனக்கு ஆரம்பிச்சது.
ம்
அங்கே எப்படின்னு கேட்டால் அந்த சிலபஸ் படி பாடம் கற்றுண்டு அதை பரீட்சை கொடுக்கணும்.
ம் சரி.
முதல் வருஷத்துல பரீட்சை அங்கேயே நடந்துருது, ஏன்னா சின்ன புஸ்தகங்கள் இதெல்லாம்.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை பரீட்சை நடக்கும். ஆறு மாதம்னு கணக்கு, சில சமயம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
ம்
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பரீட்சை காஞ்சிபுரத்தில் மடத்தில் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ தான் நான் வந்து முதல் தடவை காஞ்சிபுரம் வரேன்.
சரி.
அப்போ தான் பெரியவாளை முதல் தரிசனம், மகாபெரிவாளை தரிசனம்.
ம் ம்
நாம் பார்க்கும்போது மகாபெரிவாளுக்கு ரொம்ப வயசாகிடுத்தோ,
சரி.
அவர் நடமாடின்னு இருக்கலை,
ஓ
அதாவது யாத்திரையெல்லாம் போயின்னு இருக்கலை, காஞ்சிபுரத்திலேயே தான் ஸ்திரமாக இருந்துட்டு இருந்தார்.
ம் ம் ம்
ஆனால் அப்போ அப்போ வந்து மடத்துக்குள்ளேயே நடந்து வருவார், அது வருவார்.
நடந்தது. ம் ம்
இந்த அத்வைத சபா பரீட்சை
எந்த இயர் இருக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு
இது ஆ சரி சரி, புரியுது. ம் சரி.
அந்த சமயத்தில் ரொம்ப வயசாகி தான் இருந்தா பெரியவா.
ம்
நான் வந்து பரீட்சைக்கு போயாச்சுன்னா அந்த அத்வைத சபை அதிகாரிகள்லாம் அங்கே வருவா.
ம்
ஒரு ஆடிட்டர் வெங்கட்ராமையர்னு இருந்தார். அவர் தான் அதை ரொம்ப ரொம்ப அதுக்காக சேவை பண்ணியிருக்கார். அவர் தான் எல்லாம் நடத்துவார், பொறுப்பாக ஏற்றுண்டு.
ம் ம்
பரீட்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பெரியவாளை போய் பார்த்து சேவிச்சுண்டு பெரியவாளுடைய அனுகிரகத்தோடு தான் அந்த பரீட்சை ஆரம்பிக்கும்.
ம் ம்
எழுத்து பரீட்சையும் உண்டு, ஓரல் பரீட்சையை வாச்சிக்கும் அதுவும் உண்டு, ரெண்டுமே உண்டு.
சரி. ம்
அதில் ப பரீட்சை பாஸ் பண்ணணும் பண்ணணும்.
ம்
பத்து பரீட்சை வச்சுருந்த பத்து வருஷத்துக்கு உண்டான பரீட்சை.
ம்
நான் அப்பப்போ வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நிச்சயமாக போய் பரீட்சை கொடுக்கறது.
ம்
இப்படி தான் பெரியவாளுடைய இதை ஆரம்பித்தது.
என்னைக்கான்னு சந்திச்சிருக்கீங்களா பெரியவாளை டைரெக்டாக நீங்கள் போய் பார்த்து அவர்கிட்ட ஏதான உரையாடல் நடந்திருக்கா?
அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கு.
ம்
நான் பரீட்சை கொடுக்கும்போது பல பேர் அங்கே வந்து பரீட்சை நடக்கும், அதுக்கு வருவா.
ம்
ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து சொல்கிறேன் இது.
ம்.
நான் முதல் தடவை போனது இது இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிருக்கும்.
ம்.
இந்த சுந்தரராம தீட்சிதர்னு இருக்கார், சுந்தரராம வாஜ்பேயின்னு பேர், சேங்காலிபுரம்.
ம். சரி.
அவரும் வந்து ஸ்ரௌத்த பரீட்சைக்காக மடத்துக்கு வருவார்.
ம். சரி.
நான் வேதாந்த பரீட்சைக்காக போவேன், அவர் ஸ்ரௌத்த பரீட்சைக்காக.
ம்.
எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு இது உண்டு, சக்கியம் உண்டு.
ம். ம்.
எனக்கு வந்து அப்பா வந்து இந்த பரீட்சை ஆரம்பித்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தவறி போயிட்டார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆரம்பத்தில் ஜனவரியில் அவர் காலமாயிட்டார்.
ம்.
அப்போ வந்து மகாபெரியவாள்கிட்ட
ம்.
சொல்லி அதாவது சகாயம் கேட்கணும் அப்படிங்கிறது அவருடைய அபிப்பிராயம்.
ம். சரி.
நானாக நேராக போகிறது இல்லை, ஆனால் என்னை வந்து அழைச்சிட்டு போனான்.
ம். ம்.
சுந்தரராம் தீட்சிதர் தான் அழைச்சின்னு போனார்.
ம்.
எனக்கு தங்க வேற கல்யாணத்துக்கு இருந்தா, அதனால் பெரியவாளை பார்க்கணும் அப்படின்னு.
சரி.
மகா பெரியவாள் அந்த சமயத்தில் அங்கே பூஜைக்கட்டுக்கு பின்பக்கம் இருந்தா, உட்காந்துருந்தா.
சரி. ம்.
இவர் தான் தைரியமாக அழைச்சின்னு போவா.
ம்.
நான் வந்து சாதாரணமாக ரொம்ப கிட்ட போக மாட்டேன், ஏன்னா நான் ஒரு தடவை அனுபவிச்சுட்டேன். ஏன்னா அந்த சமயத்தில் அங்கே ரொம்ப சத்தம் போடுவா.
ம்.
நம்ம கிட்ட ஜா சாதாரணமாக ஜனங்கள் வர வரவாலேயே இப்போ நமஸ்காரம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, பல பேர் சத்தம் போட்டுருப்பா கூட இருக்கிறவாள்லாம்.
ம். அந்த கூட இருக்கிற ம்.
அதனால நான் வந்து கொஞ்சம் தள்ளியே இருந்துட்டு இருப்பேன்.
ம்.
யாராவது ரொம்ப தெரிஞ்சவா இருந்தால் தான் அவள் கூட உள்ளே போவேன், அந்த மாதிரி இருந்தது.
ம். சரி. ம்.
இந்த இந்த சமயத்தில் அவர் கூட உள்ளே போனேன்.
சரி.
அப்போ பெரியவா அங்கே உட்காந்துட்டு இருந்தா, பேசினா.
ம்.
சுந்தரராம் தீட்சிதரும் நானும் நமஸ்காரம் பண்ணிட்டு உட்கார்ந்தோம்.
ம்.
ஆனால் ஒன்றும் சொல்லலை, என்ன சொல்ல போகிறோமோ அது சொன்னதாக எனக்கு ஞாபகம் இல்லை.
ம். ம்.
ஆனால் பெரியவா வந்து எங்கள் தாத்தா மாதாமகருடைய பேர் சொன்னார், ராஜேஸ்வர சாஸ்திரிகளுடைய பேரை சொன்னார்.
ம். ம். ம்.
பேரை சொல்லிவிட்டு அவ அப்பா வேறு என்னெல்லாமோ விஷயங்கள்லாம் சொன்னான்.
ம்.
எனக்கு ஒன்றும் புரியலை, எதா சொல்கிறா அப்படிங்கிறது தெரிஞ்சுது.
ஓ! சரி. ம்.
மெதுவாக பேசினா, ஆசீர்வாதம் பண்ணினா, அனுகிரகம் பண்ணினா.
ம். ம்.
அதுதான் நான் நேரடியாக பார்த்தது, பார்த்து பேசினது.
ம். சரி.
அது வரைக்கும் நான் பரீட்சைக்கு முன்னாடி கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணுவேன். ஏன்னா என்னை அழைச்சின்னு போவான்.
ம்.
கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணினா அங்கே வந்து யார் இருக்காளோ அவள் வந்து உறக்க சொல்லணும் பெரியவாக்கு.
ம். ம்.
பெரியவா வந்து ஒரு இதில் இப்படி சாஞ்சுன்னு இருப்பா,
ம்.
முழிச்சுட்டு தான் இருப்பாள். இவ வந்து உறக்க இந்த மாதிரி பரீட்சைக்காக வந்திருக்கான், பையன் வந்திருக்கான் அப்படிங்கிறத, பரீட்சை நடக்கிறது பெரியவா அனுகிரகம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவாள்.
ம். ம்.
சொன்ன உடனே கையை காமிப்பா. அது ஆச்சுன்னா நம்ம வந்துடுவோம், அவ்வளோதானே தவிர பேசி பார்த்ததில்லை.
ம். ம்.
அன்னைக்கு பேசி பார்த்துருக்கேன்.
ம்.
அது பெரிய ஆச்சரியமான எனக்கு ஒரு அனுபவம் அது.
ம். ம்.
பெரியவாளோட அனுஷ்டானங்கள்லாம் நீங்க எதெல்லாம் கடைபிடிக்கிறீர்கள்?
பெரியவா அனுஷ்டானம் பண்ணுறத நான் நேரடியாக பார்த்தது கிடையாது.
ம்.
ஏன்னா நான் பார்க்குற சமயத்தில் பெரியவாளுக்கு ரொம்ப வயசாகிடுத்து. பூஜை கீஜை பண்ணுறது கூட புது பெரியவா தான் பண்ணுவாள்.
சரி.
அதுதான் நான் பார்த்துருக்கேன். புது பெரியவாளோடு சேர்ந்து பல இடத்துல நான் வந்து ரொம்ப கிட்ட நான் நெருங்கியிருக்கேன்.
ம்.
மகா பெரியவாளோட அந்த அளவுக்கு அவள் பண்ணுற அனுஷ்டானத்தை பார்த்ததில்லை.
ம்.
ஆனால் கேள்விப்பட்டது தான். என்னுடைய அனுஷ்டான காலத்தில் மகாபெரிவாளை நினச்சிப்பேன், அவளுடைய அனுகிரகம் நம்ம மேலே இருக்குது அப்படிங்கிறது நினச்சிட்டேன்னா எனக்கு அந்த அதில் பூர்ணமான ஒரு திருப்தி ஏற்படுறது.
ம். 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 ம்.
அதனால் அவளை நினச்சிக்காத ஒரு நாள் எனக்கு கிடையாது.
ம்.
எந்த அளவுக்கு தான் வந்து மகாபெரிவாளை பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அதுக்கு மேலே நெருங்கி அவளோடு சேர்ந்து இந்த இதுக்கு போகும்போது அங்கங்கே கூட போனது இதெல்லாம் நான் போன சமயத்தில் அதெல்லாம் நடக்கலை.
ம். பட் வேதத்துக்கு நிறைய பெரியவா சொல்லியிருக்கா இல்லையா? அதுல வந்து நீங்க என்னெல்லாம் வந்து டீச்சிங்ஸ்ல பிரயோகம் பண்ற?
பெரியவா தான் வாஸ்தவத்தில் இதில் சந்தேகமே இல்லை. இன்னைக்கு வந்து நிறைய வேதம் படித்தவா இருக்கா அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து mahaperiyava தான் காரணம். இல்லை அவள் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு முயற்சியை எடுத்துட்டு பண்ணியிருக்கலே அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளால் வந்து வேதத்தை காதால் கேட்க முடியாது.
ம். ம்.
அதனால் அவள் ரொம்ப பெரிய காரியம் பண்ணியிருக்கான். பெரியவாளோட அவள் சொன்னபடி நடக்கணும் அப்படிங்கிறது நான் ஒன்றே ஒன்று தான் வச்சுட்டுருக்கேன்.
ம்.
என்ன வச்சுட்டுருக்கேன்னா, எனக்கு பெரியவா கொடுத்த ஒரு உத்தரவு, என்னை வந்து வேதாந்தம் படிக்க வச்சது எதுக்காகன்னு கேட்டால் பாடம் சொல்கிறதுக்காக.
ம். ம். சரி.
அதுக்காகத்தான் படிக்க வச்சது.
ம்.
ஏன்னா கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், சம்பிரதாயமாக இந்த வேதாந்த புஸ்தகங்களை படித்தவா இருந்து இருக்க மாட்டான்.
ம்.
யாராவது படிக்கணும்னு சொன்னாலும் இந்த புஸ்தகங்களை பாடம் சொல்கிறதுங்கிறது முடியாது போயிடும், சொல்கிறதுக்கு ஆள் இருக்காம போயிடுவா. அதனால் பண்ணணும்னு அவள் ஒரு சங்கல்பம் பண்ணியிருந்தா.
ம்.
எனக்கு மடத்தில் வந்து முன்னாடி பரீட்சகராக இருந்தார், பரீட்சை பண்ணுறவராக பரீட்சாதிகாரியாக இருந்தார். அப்புறம் பரீட்சை எல்லாம் அந்த அத்வைத சபா பரீட்சை பதிவாக இருக்கிறச்சே நான் முடிச்சுட்டேன்.
ம்.
அதை முடித்து சம்பாவனையெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அவர்கிட்டயே சேர்ந்து படிக்கிறதுக்காக நான் சேர்ந்தேன்.
ம். ம்.
அந்த பெரியவர் எஸ்ஆர் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அப்படின்னு பேர். அவரும் சாஸ்திர ரத்னாக்கரா இந்த மாதிரி பட்டம் வாங்கினவர். அவர் வந்து ஒரு புஸ்தகம் போட்டார்.
ம்.
அதுக்கு பிரம்ம வித்யாபரணம் அப்படின்னு பேர்.
ம்.
அது வந்து புஸ்தகம் போட்டு பெரியவா சொல்லி தான் போட்டது. அப்போ பெரியவா என்ன சொன்னாலாம், இந்த புஸ்தகங்கள்லாம் யார் படிக்க போகிறான்னு யாரோ ஒருத்தர் கேட்டிருக்கார்.
ம்.
இவ்வளோ செலவு பண்ணி எல்லாம் பண்ணுறேளே அப்படின்னு. அப்போ சொன்னார், அதுக்காக இல்லை, யாராவது படிக்க வருவா, படிக்க வரும்போது புஸ்தகம் இல்லைன்னு ஆகக்கூடாது இல்லையா,
ம். கரெக்ட்.
ம்.
அதனால நான் இப்போ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதை சொன்னாலாம். அதை என்கிட்ட அவர் சொன்னார்.
ம்.
இந்த புஸ்தகம் பெரிய புஸ்தகம், இதை இவ்வளோ சிரமப்பட்டு போட்டது யாராவது ஒருத்தர் படிக்கணும், அது பெரியவா சங்கல்பம், நான் வந்து படித்து பரீட்சை கொடுக்கும்படியாக ஆச்சு.
ம். ம். ம்.
அது நடந்தது. ஆக பெரியவா சொன்னதை நான் ஒன்றே ஒன்று தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். ம்.
நான் அன்னிலேருந்து படித்ததை பாடம் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
இதை தவிர்த்து வேறு எந்த தர்மத்தையும் என்னால் அனுஷ்டிக்க முடியல.
ம்.
அதனால் பாடம் சொல்கிறத வஞ்சனை இல்லாமல் பாடம் சொல்லி அந்த பரம்பரையை மேலே கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
இல்லை, நிறைய இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சேர்றாளா? உங்களோட அபிப்பிராயம் என்ன?
யார் சேர்றாளோ இதை படிக்கிறாளோ அவள் மேற்கொண்டு இதே மாதிரி பாடம் சொல்கிறதுக்கு தயாராகிறாளாங்கிறது தான் முக்கியம்.
ம். ஆ ஆ அதான் விரும்பி படிக்கணும்.
பா ஆமாம், விரும்பி படிக்கணும், அதுக்காக உழைக்கணும்.
ம். ம்.
இப்போ நானே படிக்கும்போது என்னோட ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து படிச்சுட்டா.
ம்.
ஒருத்தர் வந்து என்னை விட ரொம்ப பெரியவராக இருந்தார், வயசானவர், அவரும் சேர்ந்து படிச்சுட்டு இருந்தார்.
ம்.
நிறைய பேர் படித்தோம். ஆனால் கடைசியில் பரீட்சை கொடுத்து பூரா முடித்ததுங்கிறது நான் ஒருத்தந்தான்.
ம்.
வேறு சில பேர் வந்து ஒரு பரீட்சை ரெண்டு பரீட்சைக்கு வந்தா அதோடு போகிறோம்னு நிறுத்தினுட்டா.
அந்த ஸ்ரத்த வேணும்.
ஸ்ரத்த வேணும், உழைப்பு வேணும், அந்த தைரியம் வேறு வேண்டிருக்கு.
ம். பட் இப்போ இருக்கா? இப்போ நீங்கள் கற்றுக் கொடுக்குறவாள்கிட்ட அந்த ஸ்ரத்த இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த பத்து பரீட்சையும் முடித்தேன்.
ம்.
ஆரம்பித்தது ப எண்பத்தி நாலில் ஆரம்பித்தேன், எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அந்த சமயத்தில் தான் ஆரம்பித்தேன். ஆனால் பத்து வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அந்த பத்து வரி பரீட்சையை முடிச்சுட்டேன்.
ம்.
பெரியவா இருக்கிறச்சே அந்த பரீட்சையை முடித்து தான் ஆரம்பித்த சங்கல்பம் பூர்த்தியாச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கா.
ம். ம்.
பெரிய சம்பாவனை இல்லாமல் நான் அந்த காலத்தில் லட்ச ரூபா சம்பாவனை பண்ணேன்.
ஓ!
ஆமாம், பத்தாயிரம் ரூபா தான் அதிகப்படியான சம்பாவனையாக இருந்தது.
ம்.
ஆனால் நான் ஒருத்தன் தான் அந்த சமயத்தில் முதல் முதல்ல முடித்தேன் அப்படிங்கிறதுனால எனக்கு லட்ச ரூபா சம்பாவனை பண்ணி அது பேப்பர்லாம் வந்தது. அந்த மாதிரிலாம் பண்ணான், ரொம்ப கொண்டாடினான்.
ம்.
அதனால தான் எனக்கு ஒரு மதிப்பே.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் அங்கேயே இருந்து அந்த எஸ்ஆர் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரின்னு சொன்னேனே, எனக்கு பரீட்சாதிகாரியாக இருந்தார், அவரிடத்துல படிக்கிறதுக்கு சேர்ந்தேன்.
ம். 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 சரி.
நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, இதுவரையில் நான் படிச்சுன்னு வந்திருக்கேனே, இந்த படித்த விஷயங்களில் நிறைய இடத்துல எனக்கு சந்தேகம் இருக்குது, எனக்கு சந்தேகம் இருக்குது, இந்த சந்தேகத்தை போக்கிக்கணும், உங்கள் போல் நல்ல எனக்கு ஞானம் வரணுங்கிறதுக்காக உங்ககிட்ட படிக்கிறேன்னு நான் கேட்டுட்டேன்.
ம். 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 ம்.
அவர் என்ன பண்ணியிருக்கார், அவர் மடத்திலே இருந்தார்.
பாலப்பிரிவாளுக்கு அந்த சமயத்தில் பாடம் வேற சொல்லிகிட்டு இருந்தா.
ம்.
பாலப்பிரிவா ரொம்ப சின்ன வயசு அப்போ.
ம்.
பாலப்பிரிவாளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தார், அங்கேயே இருந்தார். நித்தியம் பெரியவா மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுவார். அப்போ அங்கே போய் கேட்டிருக்கார், இந்த மாதிரி இவன் சொல்கிறான் அப்படின்னு. அப்போ பெரியவா என்ன உத்தரவு பண்ணான்னா, அவன் அந்த புஸ்தகம் படிக்க வேண்டாம், நான் ஒரு புஸ்தகம் சொல்கிறேன், அந்த புஸ்தகத்தை படிக்கட்டும், அதை நீ பாடம் சொல்லு அப்படின்னு உத்தரவு ஆச்சு.
ம். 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 உங்களுக்கு அதுல திருப்தியாச்சா?
அதுதானே சொல்கிறேன், ஒரு ஆச்சரியமான விஷயம். நான் வேறு ஏதோ படிக்கணும்னு நினச்சி பெரியவா வந்து அந்த புஸ்தகம் தர்க்க புஸ்தகம், தர்க்கசாஸ்திர புஸ்தகம், தீதிதி அப்படின்னு அந்த புஸ்தகத்துக்கு பேர்.
ஆ. ஓகே. ம்.
ரகுநாத சிரோமணி அப்படிங்கிறவர் எழுதினவர் பேர்.
ம்.
அவர் பேரில் தான் சிரோமணி பரீட்சைன்னு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நடக்கிறது சம்ஸ்கிருதத்துக்கு.
ம். ம்.
அதை அந்த காலத்தில் வச்சா அந்த புஸ்தகத்தை படிக்க சொல்லிட்டார். எனக்கு உள்ள சந்தேகம் வந்து, நான் படித்த புஸ்தகத்தில் வேதாந்த புஸ்தகங்களில் அதை தெரிஞ்சுக்கணுங்கன்னு பார்த்தா பெரியவா என்ன பண்ணிவிட்டான்னா அதை படிக்க பாடம் சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னான்.
ம். ம்.
சரின்னு அங்கேயே இருந்து அந்த எஸ்ஆர்கே சாஸ்திரிகிட்ட நான் வந்து அதை படித்தேன்.
ம். ம்.
பெரியவா சொல்லின்னு சொன்னதுக்கப்புறம் அதை யாரும் மா மீற முடியாது.
ம்.
ஆனால் அந்த புஸ்தகம் படித்ததில் எனக்கு இந்த வேதாந்தத்தில் எந்த இடத்துலலாம் சந்தேகம் இருந்ததோ அந்த சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு.
ம். இதுல உங்களுக்கு இந்த சான்ஸ்கிரிட் கத்துக்கிறவா அவள்லாம் இப்போ இந்த சான்ஸ்கிரிட் காலேஜ்லாம் உங்களுக்கு ஃபீஸ்லாம் நாமினலாக இருக்குமா, இல்லை ரொம்ப அவளுக்கெல்லாம் வைதிக இவாளுக்குன்னு ஒரு சலுகை இருக்கா?
அதாவது ஏற்கனவே நான் வந்து இங்கே வாத்தியாராக சேரும்போது அப்போ ஃபீஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஃபீஸுன்னு சொன்னால் இன்னும் பேருக்கு இருக்கும், எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போல்லாம் வந்து இந்த காலத்துக்கு தகுந்தா போல் கொஞ்சம் ஃபீஸ் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
அது வைதிக்கால் மற்றவாள் அப்படிங்கிற ஒரு பெரிய வித்தியாசம் பார்க்க முடியாது.
ம்.
எல்லாருக்குமே அந்த வந்து ஒரு ஃபீஸை கட்டும்படியாகத்தான் இருக்குது.
பட் எல்லாரும் சில பேர் வசதியாக இருப்பா, சில பேர் கொஞ்சம் கம்மி வசதியாகவும் இருக்கலாம் இல்லையா?
அதுக்கு அவள் வந்து வேறு ஏதாவது சலுகை கொடுப்பா. ஆனால் ஃபீஸுன்னு எதை வச்சுருக்காளோ அதை அதே தான் அப்படியே தான் வச்சுருக்கேன்.
அது இது பண்ண இப்போ இந்த வைதிக இவர் இதோட சிறப்பு என்னங்கிறத கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஆமாம், இதில் நாம் வந்து எப்படி பார்க்கணும்னு கேட்டால், வைதிகம் அப்படின்னு ஒரு சப்தத்தை நம்ம பிரயோகம் பண்ணுறோம், அது போராது.
சரி.
அதுக்குள்ள எத்தனையோ பிரிவுகள் இருக்குது.
ம்.
நம்ம சம்ஸ்கிருத காலேஜ் இருக்கே, இந்த காலேஜை வந்து இதில் வந்து வேதம் சொல்லி கொடுக்கறது இல்லை.
ம். சரி.
அதனால் இதை எல்லாரும் என்ன பார்ப்பான்னு சொன்னால், சரி அங்கே பல பேர் குடுமி வச்சுட்டு வேதாத்தியனம் பண்ணுவா இருக்காங்கிறதுனால இது ஒரு வேத பாடசாலையோ அப்படின்னு நினப்பா.
சரி.
ஆனால் அப்படி இல்லை.
ம்.
இதில் வந்து இது வந்து ஆரம்பித்தது வந்து சாஸ்திர பாடசாலையாக தான் ஆரம்பித்தது.
ம்.
இந்த இந்த காலேஜை வந்து ஸ்தாபித்தவர் வந்து கிருஷ்ணசுவாமி ஐயர், வி கிருஷ்ணசுவாமி ஐயர் அப்படிங்கிறவர் ரொம்ப பெரியவர்.
ம்.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவர் ஜட்ஜாக இருந்தவர்.
ம்.
அவர் தான் ஸ்தாபித்தார்.
சரி.
அவர் ஸ்தாபிக்கும் போது அந்த இதில் ரெண்டே ரெண்டு விஷயந்தான் காலேஜில் நடந்துட்டு இருந்தது. அதாவது பாடத்துக்கு வச்சுருந்தா ஒன்று வேதாந்தம், இன்னொன்று மீமாம்சா.
ம். ம். சரி.
இப்போ நான் மீமாம்சா டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, மீமாம்சா ஒன்று, வேதாந்தம் ஒன்று, இதுதான் ஆரம்பத்தில் அந்த காலேஜில் வைக்கப்பட்டது.
ம். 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 ம்.
ரெண்டே வாத்தியார், ரெண்டு வாத்தியார் பாடம் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு.
ம்.
அப்புறம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தி ஆகி இன்னைக்கு வந்து ஒரு ஆறு டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ம். ம்.
அதாவது மீமாம்சா வேதாந்தம் ஏற்கனவே இருக்குது, அதோடு சேர்ந்து ஜோதிஷம், சாகித்யம், வியாக்கரணம், நியாயம் அப்படின்னு இவ்வளோ தூரம் இப்போ வளர்ந்துருக்கு.
ம். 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 ம்.
நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மீமாம்சானா என்ன, வேதாந்தம்னா என்ன அப்படிங்கிறது தான் சொல்லணும்.
ம். சரி.
ஏன்னா இதில் எதுவுமே வேதத்தை வந்து நேரடியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய படிப்பு இல்லை.
ம்.
வேதம் படிச்சுட்டு வந்தவா இந்த படிப்பை படித்து படித்தா மேற்கொண்டு நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ மீமாம்சான்னு எந்த டிபார்ட்மெண்ட்டில் நான் இருக்கேனோ அந்த மீமாம்சாங்கிறது என்னன்னு கேட்டால் ஒரு வாக்கிய சாஸ்திரம்னு அதை சொல்லலாம்.
ம். ம்.
வாக்கிய சாஸ்திரம்னா ஒரு வாக்கியத்துக்கு நாம் வந்து எந்த மாதிரியான தாத்பரியத்தை எடுத்துக்கணும், அந்த வாக்கியத்தினுடைய அர்த்தத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிவிக்கக்கூடிய சாஸ்திரம் இது.
ம். ம். ம்.
அதுவும் முக்கியமாக வேத வாக்கியங்கள் இருக்கே, அந்த வேத வாக்கியங்களில் பல இடத்துல சந்தேகம் வரும்போது அந்த சந்தேகத்தை போக்கிக்கிறதுக்கு என்ன வழி, எந்த மாதிரியாக நம்ம அந்த வேத வாக்கியத்தை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும், எப்படி தீர்மானம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வழியை சொல்லி கொடுக்கறது தான் அந்த மீமாம்சாங்கிற சாஸ்திரம்.
ம். ஆமா. ம். ப்ரொஃபஸர் மணி டிராவிட் சாஸ்திரிகள் அவர்களின் உரையாடலை ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சி தொடரும்.